அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலைபெறட்டுமாக. தினம்தோறும் மக்ரிப் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில நபி மொழிகளையும் அந்த நபி மொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் சமீப நாட்களாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி மதினா முழுக்க பரப்பப்பட்ட அவதூறு பற்றியான சம்பவத்தை நாம் படிப்படியாக அறிந்து வருகிறோம். அதனினுடைய தொடரில் நாம் நேற்றைய தினம் எதை பற்றி பார்த்திருந்தோம் என்றால், பரப்பப்படக்கூடிய அவதூறை பற்றி எந்த விதமான ஒரு எதுவுமே தெரியாமல் அந்த அவதூறினுடைய எந்த ஒரு வாசகமும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு எதுவும் தெரியாது. இப்படியே நோயுற்று ஒரு மாத காலம் இருக்கிறார்கள். இறுதியாக மிஸ்தஹ் அவர்களினுடைய தாயாரோடு இயற்கை தேவையை கழிப்பதற்கு செல்லும் பொழுதுதான் அந்த பெண்மணியின் மூலமாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஊரினுடைய நிலவரம் என்ன, தன்னை பற்றி ஊரார்கள் என்னவெல்லாம் பேசிக் கொள்கிறார்கள் என்கின்ற எல்லா செய்தியும் தெரிய வருகிறது. தெரிய வந்தவுடன் சற்று குணமாகி வந்திருந்த அவர்களினுடைய நோய் இன்னும் அதிகரிக்கிறது என்பதை குறிப்பிட்டுவிட்டு விரைவாக வேகமாக தம்முடைய வீட்டிற்குள் வந்து அமர்ந்து விடுகிறார்கள். உம்மு மிஸ்தகிடமிருந்து இப்படிப்பட்ட ஒரு செய்தியை கேள்விப்பட்டவுடன் மனதால் மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை அடைந்து இப்படிப்பட்ட ஒரு அவதூறை ஊர் மக்கள் பேசி வருகிறார்களே என்கின்ற துக்கத்தினுடைய உச்சகட்டத்திற்கு சென்று நேராக தன்னுடைய வீட்டிற்கு வந்து விடுகிறார்கள். வந்தவுடன் அழுது கொண்டே இருக்கிறார்கள். அழுது கொண்டே இருக்கின்ற நிலையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்குள் வருகிறார்கள். எப்பயுமே ரசூலுல்லாஹினுடைய வழமை எப்படின்னா, இதற்கு முன்பு நோயுற்று இருக்கும் பொழுது நல்ல முறையில கவனித்து வந்தார்கள். ஆனால் இந்த முறை நோயுற்று இருக்கும் பொழுது அந்த அளவிற்கு கவனிப்புகள் எல்லாம் கிடையாது, ரொம்ப குறைவான கவனிப்பு தான் இருந்தது. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்குள்ள வராங்க. வீட்டுக்குள்ள வந்து கதவை திறந்து சலாம் சொல்றாங்க. சலாம் சொல்லிட்டு ஆயிஷா எப்படி இருக்கிறாய் என்று கேட்கிறார்கள். இவ்வளவுதான், வேற எதுவுமே பேசல. இத்தனை நாட்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை மாத்திரம்தான் பேசினார்கள். வீட்டிற்குள் வருவார்கள், சலாம் சொல்வார்கள், நலம் விசாரிப்பார்கள், திரும்பி சென்று விடுவார்கள். அதே போன்று வீட்டிற்குள் வருகிறார்கள், சலாம் சொல்கிறார்கள், நலம் விசாரிக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்ன மறு வார்த்தை என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், நான் என்னுடைய தாய் தந்தை வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், எனக்கு அனுமதி தருவீர்களா? அடுத்த வார்த்தையை இதைத்தான் சொல்கிறார்கள். ரசூலா வந்து எப்படி இருக்கிறாய் என்று கேட்டவுடன் அடுத்தனுடைய அனுமதி கேட்கிறார்கள், நான் என்னுடைய தாய் தந்தை வீட்டிற்கு செல்ல வேண்டும், எனக்கு அனுமதி தருவீங்களா என்று கேட்கிறார்கள். இதை சொல்லிவிட்டு ஆயிஷா அவர்கள் சொல்கிறார்கள், எதற்கு தெரியுமா நான் தாய் தந்தை வீட்டை நாடினேன்? அங்கு சென்று என்னுடைய தாயாரிடத்தில் உண்மையிலேயே இந்த செய்தி உண்மைதானா, என்னை பற்றி ஊரார்கள் என்ன பேசி வருகிறார்கள் என்பதை நான் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும், அதுக்குத்தான் நான் என்னுடைய தாய் தந்தை வீட்டிற்கு செல்வதற்கு அனுமதி கேட்டேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி வழங்குகிறார்கள், சரி உம்முடைய தாயார் வீட்டிற்கு செல்லுங்கள் என்று. உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தம்முடைய தாயார் வீட்டிற்கு வந்து விடுகிறார்கள். வந்தவுடன் அழுது கொண்டிருப்பவர்களாக தம்முடைய தாயிடத்தில் கேட்கிறார்கள், என்னுடைய தாயே, என்னை பற்றி ஊரார்கள் என்ன பேசி வருகிறார்கள், ஊர்ல என்னை பற்றி என்ன பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு என்று கேட்கிறார்கள். கேட்டவுடன் அவர்கள் என்னுடைய தாயார் அழுது கொண்டு சொல்கிறார்கள், என்னுடைய அருமை மகளே, இவ்வாறெல்லாம் பேசப்பட்டு வருகிறது. இதையெல்லாம் நீ ஒரு பொருட்டாவே மதிக்காது, இதெல்லாம் பெருசுபடுத்திக்காது. உனக்கு ஏராளமான சக்காலத்திகள் இருக்கிறார்கள். உண்மையிலேயே இவ்வளவு சக்காலத்திகளுக்கு மத்தியில் நீ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருப்பத்திற்குரிய ஒரு அழகான பெண்ணாக இருக்கிற. இப்படி இருக்கிற நிலையில மற்றவர்கள் அவதூறு பேசாமல் இருந்தால்தான் ஆச்சரியம். அதிகமான பெண்களினுடைய நிலைமை அவதூறு பேசுபவர்களாகத்தான் இருப்பார்கள். இதை நீ பெரிதுபடுத்திக் கொள்ளாதே. உண்மையிலேயே ஏராளமான மக்கள், சரி நயவஞ்சகர்கள் மாத்திரம் அவதூறு பேசினாங்கன்னா அது ஒரு பெரிய காரியம் கிடையாது. இஸ்லாமியர்களுக்கும் அந்த அவதூறில் ஒரு சில பங்குகள் இருந்தது. அதை குறிப்பிட்டு அவர்களினுடைய தாயார் சொல்கிறார்கள், இப்படி மனிதர்கள் என்றாலே பேசத்தான் செய்வார்கள், நீ பெரிதுபடுத்திக் கொள்ளாதே என்று சொல்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், அன்றைக்கு ஒரு நாள் இரவு நேரம் முழுக்க முழுக்க நான் தூங்கவே இல்லை, தொடர்ந்து அழுது கொண்டே இருந்தேன். என்னுடைய அழுகை நிற்கவே இல்லை, தொடர்ச்சியாக நான் அழுகையில் ஈடுபட்டுக் கொண்டே இருந்தேன். இரவு முழுக்க எனக்கு தூக்கத்தை பற்றிய யோசனையே கிடையாது. எப்படி யோசனை வரும்? மிகப்பெரிய ஒரு ஒழுக்க சீலராக வாழ்ந்து வந்த ஒரு பெண்மணி, ஒட்டுமொத்த முஃமின்களுக்கும் ஒரு தாயாராக விளங்கக்கூடியவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மனைவியாக இருந்த ஒருவர்கள், எல்லாருக்குமே முன்மாதிரியாக இருக்க வேண்டிய ஒரு பெண்மணி, அவங்க இப்படி செய்து விட்டார்கள் என்று ஊரார்கள் நம்பி உண்மையிலேயே ஆயிஷா அவர்களை பற்றி அவதூறை பரப்பி கொண்டிருக்கிறார்கள் என்பதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதன் காரணமாக இரவு முழுக்க அழுது கொண்டே இருக்கிறார்கள். இது எந்த அளவுக்கு உச்சகட்டத்திற்கு உக்கரமாக போயிருச்சுன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முடிவு எடுக்கிறார்கள். ஆயிஷா அவர்களோடு சேர்ந்து வாழ்வதா, இல்லை அவர்களை விட்டு பிரிந்து விடுவதா என்கின்ற ஒரு முடிவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தள்ளுகின்ற அளவிற்கு இந்த அவதூறினுடைய தாக்கம் இருந்தது. இந்த முடிவை எடுப்பதற்காக ஒரு ஆலோசனை கூட்டம் அமைக்கிறார்கள் தம்முடைய குடும்பத்தார்களோடு சேர்ந்து. மூன்று மனிதர்கள், ஒன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்னும் இரண்டு நபித்தோழர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கிறார்கள். அந்த இரண்டு நபித்தோழர்களிடத்திலும் கருத்து கேட்கிறார்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்க, ஆயிஷா அவர்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க, நம்ம என்ன முடிவெடுக்கலாம், நான் சேர்ந்து வாழ்வதா அல்லது பிரிவதா, அவர்களை பற்றி ஏதாவது உங்களுக்கு ஏதாவது குறை தெரியுமா என்பதை பற்றி அவர்கள் கேட்கிறார்கள், ஆலோசனை செய்கிறார்கள். இதுக்கு ரெண்டு நபித்தோழர்களை அழைக்கிறார்கள். அந்த ரெண்டு நபித்தோழர்களினுடைய பெயர் தெரியுமா? அலி ரலியல்லாஹு அன்ஹு, இன்னொன்னு உசாமா ரலியல்லாஹு அன்ஹு. மத்தியான ஜும்மால குறிப்பிட்ட செய்திதான். ஒன்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மற்றொன்று உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு. இரண்டு நபர்களையும் அழைத்து ஆலோசனை கேட்கிறார்கள், என்ன செய்யலாம் என்று. முதலாவதாக உசாமா ரலியல்லாஹு அவர்கள் அவரினுடைய பதிலை சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, உங்களினுடைய மனைவியரை பற்றி நான் எந்த விதமான தப்பான எண்ணமும் கொண்டது கிடையாது. அவர்கள் உண்மையிலேயே நற்குணத்திற்கு சொந்தக்காரர்கள், அவர்களை பற்றி எந்த குறையுமே கிடையாது, உண்மையிலேயே அவர்கள் ஒரு சிறந்த பெண்மணிதான் என்று உண்மையை அவர்கள் சொல்லுகிறார்கள் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய கருத்தை முன்வைக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, இந்த ஒரு விஷயத்துல உங்களுக்கு அல்லாஹ் சிரமத்தெல்லாம் ஏற்படுத்தல. ஆயிஷா அவர்களை சுற்றி ஏராளமான பெண்கள் எப்பயுமே இருப்பாங்க, அவர்களிடத்துல கேட்கலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களினுடைய பணிப்பெண் ஒருவர் இருக்கிறார்கள், அவர்களை அழைத்து கேளுங்கள். ஏன்னா பணிப்பெண் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோட இருக்கக்கூடியவர்கள், அவர்களிடத்துல கேட்போம், ஆயிஷாவை பற்றி ஏதாவது குறை இருக்கிறதா, அவர்களினுடைய நடத்தையில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டதா, உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்கிறதா என்று அவர்களினுடைய பணிப்பெண் இருக்கிறார்கள், அவர்களை அழைத்து கேட்போம் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆலோசனை சொல்கிறார்கள். இந்த ஆலோசனை கேட்டுவிட்டு ஆயிஷா அவர்களினுடைய பணிப்பெண்ணை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கிறார்கள். அந்த பணிப்பெண்ணினுடைய பேர் தெரியுமா? பரீரா ரலியல்லாஹு அன்ஹா. இவர்கள் தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பணிப்பெண்ணாக இருந்தவர்கள். அவர்களை அழைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரிக்கிறார்கள். அதற்கு அவர்களினுடைய பணிப்பெண் என்னவெல்லாம் பதில் சொன்னார்கள், இதற்கு பிறகு என்னவெல்லாம் சம்பவங்கள் நடந்தது என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தினங்களில் அறிந்து கொள்வோம். வாஹிர் தக்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.